ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். uttarpradesh மாவட்டத்தில் உள்ள சக்தி பீடங்களை தரிசித்துக் கொண்டிருக்கும் நாம தற்போது manikarnikapeetam என்று போற்றக்கூடிய kasi மாநகரில் எழுந்தருளி இருக்கும் அன்னை விசாலாட்சி சமேத விஸ்வநாதரை தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அன்னையின் காதணி விழுந்த தலம் இது. பைரவராக கால பைரவர் இத்தலத்தை காவல் காத்துக் கொண்டிருக்கிறார். தீர்த்தம் கங்கை, தலவிருட்சம் வில்வம். ஆதி காலம் முதல் கல்வியும் ஞானமும் தரும் புண்ணிய ஸ்தலமாக kasi நகரம் இருந்து வருகிறது. முதலில் இத்தல புராணத்தை பார்க்கலாம். தன் மருமகனான சிவபெருமானை உதாசீனம் செய்துவிட்டு தக்ஷன் யாகம் செய்தார். தனது கணவனை அவமதித்ததை தாங்க முடியாத தாக்ஷாயினி அந்த யாக குண்டத்தில் தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். இதை அறிந்த சிவபெருமான் இறந்து கிடக்கும் தாக்ஷாயினியின் உடலை தூக்கி கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடுகிறார். இதனை பார்த்த மகாவிஷ்ணு தனது சக்கராயுதத்தை ஏவி சதிதேவியின் உடலை பல பாகங்களாக துண்டித்தார். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு பாகம் விழுந்தது. ஆவேசம் தணிந்த சிவபெருமான் மகாமயானமான kasi க்கு மீதமுள்ள உடல் பாகத்தை கேதார்நாத்தில் இருந்து கொண்டு வந்தார். இத்தலத்திற்கு வந்து சதிதேவியின் மீதம் இருந்த உடலை தகனம் செய்ய முனைந்தார். அதற்கு முன் தாக்ஷாயினியின் காதில் தாரக மந்திரம் உபதேசம் செய்தார். அப்போது அவரது காதில் இருந்த காதணி எங்கேயோ விழுந்து விட்டதை அறிந்தார். அச்சமயம் திருமால் தனது சக்கரத்தால் ஒரு தீர்த்த கிணறை ஏற்படுத்தி அதன் அருகே அமர்ந்து ஈசனை நோக்கி தவம் மேற்கொண்டார். திருமாலை அணுகிய சிவபெருமான் தாக்ஷாயினியின் காதணி பற்றி கேட்க அதற்கு மகாவிஷ்ணு அருகில் உள்ள கிணற்றை சுட்டிக்காட்டினார். சிவபெருமான் அக்கிணற்றை எட்டி பார்க்கையில அவரது காதில் இருந்த குண்டலமும் கிணற்றில் விழுந்து விட்டது. கிணற்றுக்கு உள்ளே இருந்து பிரகாசமான பேரொளியுடன் ஒரு சிவலிங்கம் வெளிப்பட்டது. அந்த சிவலிங்கத்தில் சிவபெருமானின் சக்தியும் தேவியின் சக்தியும் ஒன்றாக ஐக்கியமாகி இருந்தது. மகாவிஷ்ணு அந்த ஜோதிர்லிங்கத்தை எடுத்து இத்தலத்திலே பிரதிஷ்டை செய்து வழிபட சிவபெருமானை நோக்கி தமது தவத்தை தொடர்ந்து மேற்கொண்டார். சிவபெருமான் மகாவிஷ்ணு முன்பு விஸ்வரூபம் கொண்டு தோன்றினார். பரந்தாமன் விரும்பும் வரம் யாதென கேட்டார். அதற்கு அவர் இங்கு பிரதிஷ்டை செய்த ஜோதிர்லிங்கத்தில் இருந்து எப்பொழுதும் மக்களை ஆசீர்வதிக்க வேண்டினார். மேலும் சிவபெருமான் ஜட்டாமுடியில் இருக்கும் கங்கை இத்தலத்திலே வந்து சிவபெருமானை அர்ச்சிப்பதுடன் இத்தலம் வந்து கங்கையில் நீராடும் மக்களுடைய பாவங்களை போக்க வேண்டும் என்றும் முன்னோர்களை நினைத்து இத்தலத்திலே திதி கொடுக்க அவர்கள் பாபம் எல்லாம் விலகி பித்ருக்கள் சொர்க்கம் எய்த வேண்டும் என்றும் வரமாக வேண்டினார். சிவபெருமானும் அவர் கேட்ட வரம் தந்து தாமும் அந்த லிங்கத்தில் ஒளியாக ஐக்கியமாகி இன்றும் மக்களுக்கு அருள்பாலிக்கிறார். இத்தலத்திலே மகாவிஷ்ணுவுக்கு விஸ்வரூபம் காட்டி தந்தமையால் மேலும் இந்த ஜகத்துக்கே நாதராக விளங்குவதால் ஈசன் விஸ்வநாதர் என்ற பெயர் பெற்று அருளாட்சி செய்கிறார்.
இதைத் தொடர்ந்து அன்னை இத்தலத்திலே விசாலாட்சியாக அவதாரம் எடுக்க விஸ்வநாதருக்கும் விசாலாட்சிக்கும் மகாவிஷ்ணு திருமண ஏற்பாடு செய்ய பிரம்மதேவர் இங்கே யாகங்கள் செய்து அம்மையப்பனின் திருமணத்தை நடத்தி வைக்கிறார். இத்தலம் பல தேவர்களும் முனிவர்களும் தவம் செய்து பேறு பெற்றுள்ளார்கள். கிபி 1034ஆம் ஆண்டு முதல் காசி விஸ்வநாதர் கோயில் பல முறை முகலாய பேரரசர்களால் இடித்து தள்ளப்பட்டது. இதை இந்துக்கள் திரும்ப திரும்ப கட்டி வந்துள்ளார்கள். 1669இல் அவுரங்கசீப் ஆணையால் காசி விஸ்வநாதர் கோவில் இடிக்கப்பட்டது. இடித்த இடத்தில் ஞானவாப்பி பள்ளிவாசல் கட்டப்பட்டது. பின்னர் பள்ளிவாசலின் மேற்கு சுவரை ஒட்டிய பகுதியில் புதிய காசி விஸ்வநாதர் கோவிலை இந்தூர் ராணி அகல்யாபாய் ஹோல்கர் 1780ஆம் ஆண்டில் எழுப்பினார். 1835ஆம் ஆண்டில் பஞ்சாப் மன்னர் மகாராஜா ரஞ்சித் சிங் 1 டன் தங்கத்தை கோவிலுக்கு தானமாக வழங்கினார். அதை கொண்டு விமானங்கள் தங்கத்தால் வேயப்பட்டது. 1841ஆம் ஆண்டில் நாக்பூர் ராஜ்யத்தை ஆண்ட மராட்டிய பேரரசின் போன்ஸ்லே குடும்பத்தினர் கருவறையில் 3 நுழைவாயில்களுக்கு வெள்ளி கவசங்களை அமைத்தனர். வடக்கு வாயிலுக்கு வெள்ளி கவசம் அண்மையில் அமைக்கப்பட்டது. இந்திய சுதந்திரத்திற்கு பின் பல கால மக்களின் போராட்டத்திற்கு பின்பு சமீபத்தில் உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி தற்போது அந்த மசூதி வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டு தற்போதைய மோடி அரசு ஆட்சியில் இக்கோவில் மிக விஸ்தாரமாக எழுப்பப்பட்டுள்ளது. மேலும் கங்கை நதியை கோவிலுடன் இணைக்கும் காசி விஸ்வநாத் காட் நடைபாதை பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் கங்கையில் புனித நீராடி பின் நேராக கோவிலுக்கு செல்லும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. காசி நகருக்கு யாத்திரை மேற்கொள்ளுபவர்கள் இங்குள்ள துண்டி விநாயகரை வணங்கினால்தான் காசி யாத்திரை பலன் முழுமையாக கிடைக்கும். இவர் அறுபடை விநாயகர் தலங்களில் ஒருவராக போற்றப்படுகிறார். இவரது உருவ அமைப்பு சற்று மாறுபட்டு இருக்கும். முடிவடையாத சிலை போல துண்டி விநாயகர் இங்கே காட்சி தருகிறார். இங்கு வந்து பாவங்களை தொலைத்துவிட்டு என்னை வணங்காமல் சென்றால் உங்கள் யாத்திரையின் பலனும் என்னை போல் அரைகுறையாகத்தான் இருக்கும் என்று சொல்லாமல் சொல்வது போல இந்த விநாயகரின் வடிவமைப்பு அமைந்துள்ளது. எனவே காசி நகரில் யாத்திரை மேற்கொண்டு செல்பவர்கள் முதலில் இவ்விநாயக பெருமானை வழிபட வேண்டும். இக்கோவில் பற்றி மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களையும் காசி விஸ்வநாதரின் பெருமைகளையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.